ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உண்மையான அன்பும் பாசமும் வைத்தாய், இன்று கைவிடப்பட்டாய். முழுமையான நம்பிக்கை வைத்தாய், துரோகிக்கப்பட்டு விட்டாய். நட்பு, உறவு, பாசம் என அத்தனை உறவுகளாலும் ஏமாற்றப்பட்டு விட்டாய். எது உண்மை, எது பொய், எது போலி, எது நிஜம் என தெரியாமல் கலங்கிப் போய் விட்டாய். என் தங்கமே, ஏன் என்னை சுற்றி அத்தனையும் போலியாக இருக்கின்றது என்று வியந்து கேட்கின்றாய். அடுத்தவர்களால் என்றும் உனக்கு நன்மை விளையாது என்பதை உணர்த்துவதற்காகவே அவர்களின் சுயரூபத்தை உனக்காக வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உன்னுடைய அன்பு குணத்தை, அப்பாவி குணத்தை அவர்கள் அவர்களுக்காக பயன்படுத்திக் கொண்டார்கள். உனது பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்கள் அனைத்தையும் நீ நினைத்து பார்க்க வேண்டாம். அவைகளெல்லாம் உன்னை முட்களைப் போல குத்திக் கொண்டிருந்தவை. காலங்கள் எல்லாம் மாறிவிட்டது என் செல்லமே. இனி உருவாவது அனைத்தும் வசந்த காலமே. உனது கையை பிடித்து உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். இந்த உலகில் உனக்கு உண்மையான உறவு என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் பொய்யான உறவுகள் அனைத்தையும் உன்னை விட்டு விலக்கி வைத்தேன். நீ சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். சில உறவுகளின் முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை நாள் இத்தனை முறை உன்னை சுற்றி இருப்பவர்களின் போலி முகங்களை வெளிக்காட்டிக் கொண்டிருந்தேன். உன்னை கேலியாக நினைக்கிறார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ வருந்தாதே, எல்லாவற்றிற்கும் காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். உன்னுடைய சுயமரியாதையை இழந்து அடுத்தவர்களிடம் பயம் கொண்டு அவர்களுக்கு அடிபணிந்து போக வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. உன்னை புரிந்து கொள்பவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை நீ உன் மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் பயணிக்கப் போவதில்லை. நீ நீயாக இரு. உன் வாழ்வில் என்றும் அமைதி, மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டுமெனில் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்குரியவர்களையும் தூரத்தில் வை. தேவையில்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறானது. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன் மனதையும் உன்னையும் மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாக வாழ். வாழ்க்கையே உனக்கு மிகச்சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிறைவேற்ற முடியும், பெற முடியும். உன்னை விட்டுச் சென்ற உறவுகளைப் பற்றி என்றுமே கவலைப்படாதே. உன் கடமைகளை செம்மையாக செய். உன் வாழ்வில் நீ முன்னேறு. அப்பொழுது பிரிந்த உறவுகள் அனைவரும் உன்னை தேடி வருவார்கள். நம்பிக்கையோடு போராடு, வெற்றி நிச்சயம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே புரியாமல் மர்மமாக இருக்கின்றது. சில விஷயங்களுக்கு காரணங்கள் புரியாமல் புதிராக தோன்றுகின்றது. ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் கனவில் கூட கண்டதில்லை என்றெல்லாம் திகைத்துக் கொண்டிருக்கின்றாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள உறவினர்கள், நண்பர்கள் என யாராகினும் அவர்களிடம் உன்னுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். பல வெவ்வேறான கருத்துக்களை நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கிறார்கள் என்று எதுவுமே புரியாமல் கலக்கத்துடன் இருக்கின்றாய். ஒரு கணம் இது நமக்கு சரியாக இருக்கும் என்று யோசித்தவுடன் அடுத்த நிமிடமே இது தவறாக இருக்குமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். எதை நம்புவது, யாரை நம்புவது என்று குழம்பிக் கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சுயம் இதுவல்ல. நீ பொதுவாகவே தெளிவான என் பிள்ளை, தெளிவான முடிவுகளை எடுப்பாய். யாரேனும் பிரச்சனை என்று உன்னிடம் வந்தால் அவர்களுக்கு தெளிவான முடிவுகளையும் சரியான தீர்வுகளையும் உன்னால் கூற இயலும். அந்த அளவிற்கு தெளிவான புத்தி கொண்ட என் பிள்ளை நீ. ஆனால் உனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்பொழுதுதான் இத்தனை குழப்பங்களுடன் போராடிக் கொண்டிருக்கின்றாய். இத்தனை குழப்பங்களுக்கும் என்ன காரணம் என்று உனக்கு தெரியுமா? என் தங்கமே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி மாயை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. மாயை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா மனிதருக்கும் இவ்விதமான குழப்பங்கள் வருவது இயல்புதான். நீ மனதில் ஒன்றை நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். உன் பிடியிலிருந்தும் உன் கையிலிருந்தும் நழுவுவது போன்றே உனக்கு தோன்றும். எல்லாம் உன்னிடமிருந்து பறிகொடுப்பது போன்ற எண்ணத்தை உன்னால் தடுக்கவே முடியாது. தண்ணீரில் அடித்து வரப்பட்ட மரக்கட்டை எப்படி நீரில் ததும்பிக் கொண்டிருக்குமோ அதுபோல நீ மாயை என்கின்ற தண்ணீரில் ததும்பி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னையும் மீறி உன் மீது மாயை என்கின்ற வலை சிக்கிச் சூழ்ந்துள்ளது.
அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பொருட்டே உன்னுள் எழும் இந்த போராட்டங்கள். என் தங்கமே, இப்பொழுது இந்த சூழ்நிலையில் உன்னுடைய கோபத்தை சற்று குறைத்துக்கொள். நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கே தரும் தண்டனை. உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. எனவே கோபத்தை முழுவதுமாக குறைத்துக்கொள். கோபத்தால் உன் நிலையிலிருந்து நீ நிதானமின்றி தவித்தாலும் அதன் இரு நுனிகளையும் நான் என் கையில் பத்திரமாக பிடித்து வைத்துள்ளேன். இறுக பற்றி கொண்டுள்ளேன். மீண்டும் அதை உன்னிடமே மீட்டுத் தருவேன். உன் மனதில் உள்ள எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் அழித்து உன்னை பக்குவப்படுத்துவேன். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வருவது வரட்டும் என்று உறுதியாக எப்பொழுதும் நிதானத்துடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டு பார். அப்பொழுது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியோ அடைந்தால் அதிலிருந்து நீ பெற்ற அனுபவத்தை வைத்து அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கின்றோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வியடைந்து விட்டால் வாழ்க்கை முடிந்தது என்று எந்த அர்த்தமும் இல்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ இப்பொழுதெல்லாம் எனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த தீப ஒளியில் என் மனம் குளிர்ந்தது. அந்த ஜோதியில் உன்னுடைய கர்ம வினைகளை நான் எரித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக ஏற்றிய தீபங்கள் வீண் போகவில்லை. நீ ஏற்றிய தீபமே உன்னுடைய வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். உன்னால் முடிந்தால் தினமும் ஒரு விளக்கை மட்டும் எனக்காக ஏற்றிக் கொண்டு வா. உன் மனதில் இருக்கும் மாயை விலகும். உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை வினைகள் அகலும். இப்பொழுது இருக்கும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உன்னை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்திருக்கின்றது. ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். மனம் எல்லோருக்கும் புரியும். வெறுத்தவர்களும் புறக்கணித்தவர்களும் தவறாக சித்தரித்தவர்களும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கோருவர். உன்னிடமிருந்து விலகியவர்கள் கூட உன்னுடைய தகுதியை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். ஒன்றை மட்டும் உன் வாழ்வில் மறக்காதே. உன் வாழ்வில் நடப்பது அனைத்தும் நீயாக விரும்பியது அல்ல. எல்லாம் இறைவனின் விருப்பம்தான். உன் வாழ்வில் ஒருவர் வருவதும் போவதும் முற்றிலும் இறைவனின் செயல். அவர்கள் வருவதை நினைத்து மகிழாதே.
போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து செல். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அனைத்தும் கடந்து போகும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமல்ல. மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எனவே துணி.